பலருக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் மன வலிமையையும் மன ஆறுதலையும் கொடுத்திடவே தங்களை மன்றாடி வணங்கி வேண்டுகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் மக்களுக்கு ஒரு ஏணிப்படியாக ஊக்கம் தரக்கூடியதாகவே இருக்கிறது. வணங்குகிறோம், போற்றுகிறோம். மேலும் வலையொலியின் சாதனை என மானிட்டேஷன் சார்ந்த சூழலில் அதை சார்ந்து பல உறவுகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் அதில் சாதனை படைத்த உறவுகளுடைய சார்பிலும் அவர்களுடைய குடும்பத்தினர் சார்பிலும் உங்களுக்கு நன்றிகளையும் செலுத்துகிறோம். பலவித சூழல்கள், பலவித சிக்கல்களுக்கு நடுவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இதை ஒரு கனவாக எடுக்கிறார்கள். இதற்கான ஒரு நேரத்தை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவுகள் நலனுக்காக இந்த நேரலை நிகழ்வை நான் அர்ப்பணிக்கிறேன். எல்லாம் வல்ல இயற்கை அன்னையே எங்களை வழிநடத்தி வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய வகையில் கொண்டு செல்லும் பேராற்றலே, வலையொலியின் சாதனைகளை படைத்த உறவுகளுக்கு அன்பையும் ஆசிகளையும் வழங்கிய பேராற்றலே, பேர் ஒளியே, குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள், ஒரு சில ஒரு மன வருத்தங்கள், மன வலிகள் அனைத்தையும் கடந்து தன்னுடைய ஒரு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு மன நிறைவு கிடைத்திடாதா என்பதை போல வலம் வரக்கூடிய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அனைத்து உறவுகளினுடைய குடும்ப நலனுக்காகவும் மன்றாடி வேண்டுகிறோம். மேலும் சாதனை படைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல உறவுகளுக்கு சாதனையை நெருங்கினாலும் எட்டா கனியாக ஆகிவிடுமோ என்ற பதட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு அது எட்டா கனிய எட்டா கனியாக அல்லாமல் எட்டும் கனியாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு தித்திக்கும் கனியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த கோரிக்கையை உங்களிடம் வைக்கிறோம். இயற்கை அன்னையே, இயல்பாக எங்களை வழிநடத்தக்கூடிய பேரற்றலே, பேர் ஒளியே, உம்மை வணங்கி வேண்டுகிறோம். வாழியவே வாழியவே. இயற்கையை நாம் அழித்தால் இயற்கை நம்மை அழித்துவிடும் என்பதை போல நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுதலை தர வேண்டும் என்றும் என்றென்றும்.
எல்லாம் வல்ல இயற்கை அன்னையே, வலையொலியில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அவர்களுடைய குடும்பத்தினரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் முதலில். அதற்காக உங்களிடம் மன்றாடி வணக்கத்தை செலுத்துகிறோம். முதலில் அவர்கள் குடும்பத்தினரை சார்ந்திருக்கக்கூடிய மன வலிகள், வேதனைகள் அனைத்தும் படிப்படியாக காணாமல் போய் அவர்கள் மன நிறைவுடன் வாழ்வதற்குண்டான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் தாங்கள். மேலும் வலையொலியில் இதுவரை சாதனை படைத்த என்னுடைய வணக்கத்திற்குரிய தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதர சகோதரிகள் உட்பட அனைவருடைய சார்பிலும் மனம் நிறைந்த வணக்கங்கள், நன்றிகள் உங்களுக்கு. சாதிக்க நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு உங்களுடைய ஒரு சாதனை அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும் என்னும் வகையில் உங்களுடைய ஒரு கருத்துகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காகவும் நாங்கள் உங்களை மன்றாடி வணங்கி நிற்கிறோம். எல்லா வகையிலும் நிச்சயமாக அனைவருக்கும் நல்லது நடக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும். இயற்கை அன்னையே, இயற்கையின் வழிகாட்டுதலுடன் அனைவரும் சாதிக்க நீங்கள் உதவ வேண்டும். தாங்களும் தங்களுடைய ஒரு வழிகாட்டுதல் மிக்க ஒரு வழிகா ஒரு ஊக்கமும் எட்டா கனியாக எதிர்பார்த்து நிற்கக்கூடிய உறவுகளின் சாதனைகளுக்கு ஒரு அங்கீகாரமாக இருக்க வேண்டும். அதற்காக உம்மை வணங்குகிறோம், போற்றுகிறோம். இயற்கை அன்னையே துணை நிற்க வேண்டும் அனைவருக்கும். மேலும் வணக்கத்திற்குரிய நமது முத்து சகோதரர் அவர்களுடைய அப்பா அவர்களுக்கும் அதை போல பல உறவுகளுடைய உடல்நலத்திற்கு சிக்கல் உருவாக்கக்கூடிய, அவர்கள் குடும்பத்தினருக்கு சிக்கல் உருவாக்கக்கூடிய நிலைகளாக இருக்கக்கூடிய அனைத்தையும் படிப்படியாக களைந்து மன நிறைவுடன் உயர்வுடன் அனைவரும் இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தாருங்கள். வணங்குகிறேன், போற்றுகிறேன்.